30-3-2014. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எப்பேற்பட்ட சுற்றுப்புற சூழ்நிலையை பார்த்தாலும் பாபாவின் அன்பு, சிநேகம் மற்றும் சக யோகத்தின் மூலமாக முன்னோக்கி சென்று கொண்டே இருங்கள். ஒவ்வொருவருடைய சிறப்பு தன்மையை பாருங்கள். தானும் தீவிர முயற்சியில் ஊக்கம் மற்றும் உற்சாகத்தில் இருக்க வேண்டும் மற்றும் உடன் இருப்பவர்களுக்கும் ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாப்தாதாவிடம் மனதில் எவ்வளவு அன்பு இருக்கிறது, இந்த அன்பின் தோற்றத்தை ஒவ்வொரு குழந்தைகளின் முகத்தின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். எவ்வளவு குழந்தைகளினுடைய அன்பு பாப்தாதாவிடம் உள்ளதோ அதைவிட அதிகமாக ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் பாபாவின் மனதில் அன்பு உள்ளது. இந்த மனதின் அன்பானது அனைத்து குழந்தைகளையும் அந்த சக்தியின் மூலம் நடத்தி கொண்டிருக்கின்றது. பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் பாபாவிடம் பாப்தாதா இருவரிடத்திலும் மனதில் மிக அதிகமான அன்பு உள்ளது. பாப்தாதாவிற்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் மனதில் அன்பு உள்ளது. ஒவ்வொருவனுடைய மனதிலும் பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் நிறைந்துள்ளது. இந்த அலௌகிக்க அன்பு ஒவ்வொருவரையும் நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே எவ்வளவு குழந்தைகள் இருந்தாலும் பாப்தாதாவினுடைய மனதின் அன்பானது குழந்தைகளை வழிநடத்தி செல்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் பாப்தாதாவின் அன்பின் பரிவாரத்தின் அன்பின் வரிசை கிரமமாக நடந்து கொண்டிருக்கின்றனர். இந்த அலௌகிக்க அன்பினை முழு கல்பத்தில் இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் அனுபவம் செய்கின்றீர்கள். பாப்தாதாவும் ஒவ்வொரு குழந்தைகளின் மனதின் அன்பை பார்த்து ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் மனதார ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். குழந்தைகள் சதா மனதில் அன்பானவரின் மனதின் அன்பை எடுத்துக்கொண்டு முன்னோக்கி செல்லுங்கள். பாப்தாதாவின் மனதின் அன்பு, பரிவாரத்தின் மனதின் அன்பு ஒவ்வொரு ஆத்மாவையும் நடத்தி கொண்டிருக்கின்றது, மேலும் நடத்தி கொண்டிருக்கும். பாபாவின் அன்பு எவ்வாறு ஒவ்வொரு குழந்தையையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியின் ரேகையின் மூலமாக புரிந்து கொள்கிறார். இப்பொழுது பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் மகா வீரர்களாக்கி நடந்து கொள்வதற்கான ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒருபோதும் களைப்படையக்கூடாது, பயப்படக்கூடாது. பாபாவிற்கு ஒவ்வொரு குழந்தையும் மிகவும் அன்பானவர்தான். இந்த அன்புதான் முன்னோக்கி செல்ல வைக்கின்றது. மேலும் முன்னோக்கி சென்று கொண்டிருப்பீர்கள். இந்த மாதிரி பிரபுவினுடைய அன்பு, மனதினுடைய அன்பு ஒவ்வொருவரையும் வரிசை கிரமமாக அனுபவத்தின் மூலம் நடக்கிறார்கள். மேலும் ஒவ்வொரு குழந்தையின் மனதிலும் ஊக்கம், உற்சாகம் உள்ளது. ஆனால் வரிசை கிரமமாக பாபாவிற்கு சமமாக மாற வேண்டும். அனைவருக்கும் ஊக்கம் உள்ளதுதானே? பாபாவிற்கு சமமாக மாற வேண்டும் தானே? மாறிக்கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் மேலும் ஆவீர்கள். கையை உயர்த்துங்கள். பாபாவிற்கும் மனதார அன்பு உள்ளது. சதா குழந்தைகளினுடைய குணத்தை பாடுகின்றார். ஆகா குழந்தாய், ஆகா என்று விருத்தி அடைந்துள்ளீர்கள். மேலும் விருத்தியாகிக் கொண்டே செல்லுங்கள். பாருங்கள், முழு உலகத்திலும் பாப்தாதாவினுடைய சம்மதத்தை நடைமுறையில் அனுபவம் செய்யக்கூடியவர்கள் எவ்வளவு பேர்? மேலும் யார் உள்ளார்? நீங்கள் அனைவரும் வெளிப்படுத்துபவர்கள். மனதார அன்புள்ளது. மேலும் அன்பினுடைய பாலனையின் மூலமாக மேலும் மேலும் முன்னோக்கி செல்கின்றீர்கள். அனைவரும் அன்பின் பாலனையின் மூலமாக முன்னோக்கி செல்கிறீர்களா? அல்லது ஏதாவது தடைகள் வந்துவிட்டால் நின்று விடுவது இல்லைதானே? பாப்தாதா பார்க்கின்றார். முன்னோக்கி செல்வதற்கான சங்கல்பம் அதிகமான குழந்தைகளிடம் உள்ளது. எவ்வளவுதான் சிறிதாகவோ பெரிதாகவோ தடைகள் வந்தாலும் அநேக குழந்தைகள் பாபாவினுடைய அன்பு மற்றும் ஞான ஆதாரத்தின் மூலமாக நன்றாக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். மேலும் செல்வார்கள் என்பதை பாப்தாதா பார்க்கின்றார்.
பாப்தாதா குழந்தைகளாகிய உங்களை பார்த்து ஒரு விஷயத்தில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார். அது எந்த விஷயம்? விஷயங்கள் எவ்வளவுதான் வந்தாலும் பயமற்றவர்களாக அநேகர் முன்னோக்கி செல்கின்றார்கள். பாப்தாதா குழந்தைகளின் லட்சியம் மற்றும் லட்சணத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். ஆகையினால் ஒருபோதும் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதனுடைய பிரபாவத்தில் வராமல் பாபாவின் சிநேகம் மற்றும் சக யோகத்தின் மூலம் அநேகர் முன்னோக்கி செல்கின்றனர். மேலும் முன்னோக்கி செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது அவருடைய சிறப்பு விசேஷம் தன்மைகளை பாருங்கள். மற்ற விஷயங்களை பார்க்காதீர்கள். முன்னோக்கி செல்ல வேண்டும், முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற லட்சியம் உள்ளதுதானே? கூறுங்கள். அவர்கள் கையை உயர்த்துங்கள். ஒருவர் மற்றவர்களுடைய பலவீனமான விஷயங்களை கேட்டாலும் கேட்காமல் இருக்க வேண்டும். தானும் முன்னோக்கி செல்லுங்கள். மேலும் கூட இருப்பவர்களையும் முன்னேறச் செய்யுங்கள். பாப்தாதா இந்த மாதிரி குழந்தைகளையும் பார்க்கின்றார். நல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தீவிர முயற்சியினுடைய அலைகளை தன்னிடம் கொண்டு வந்து பிறரிடமும் தீவிர முயற்சியின் அலைகளை கொண்டு வாருங்கள். ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வாருங்கள். உதவியாளராகவும் மாறுங்கள். முயற்சி செய்யாதவர்களின் சூழ்நிலையில் வராமல் அவர்களையும் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வாருங்கள். இடையிடையே ஏதாவது ஆத்மாக்களுக்கு முயற்சியின் களைப்பில் அனுபவம் ஏற்படுகின்றது. பாப்தாதா பார்க்கின்றார். சுயம் முயற்சியில் தீவிரமாக இருக்கக்கூடியவர்கள் பிறரையும் முயற்சியில் முன்னேற செய்யுங்கள். சுற்றுப்புற சூழ்நிலையின் அட்டவணையை அந்த மாதிரி மாற்ற வேண்டும். அனைவரும் முயற்சியில் ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் முன்னேறி செல்ல வேண்டும், முன்னேற வைக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் மற்றவரும் கூட இருப்பவர் தானே. ஆகையினால் அனைவர் மீதும் சுப பாவனையின் ஆதாரத்தில் முன்னேறி செல்லுங்கள். ஊக்கம் உற்சாகத்தோடு தன்னுடைய அனுபவத்தையும் கூறி ஒருவருக்கொருவர் உதவியாளராக மாறுங்கள்.
அநேகரின் முயற்சியின் அலை சரியாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் கூட இருப்பவர்களிடம் முயற்சியில் தொய்வு ஏற்படுவதன் காரணமாக கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். அதில் கவனம் வைக்க வேண்டும். நான் முதலாவதாகவோ அல்லது எட்டாவது வரையிலும் வந்தே ஆக வேண்டும். அனைவருக்கும் ஊக்கம் உற்சாகம் உள்ளது. 8க்குள் வர வேண்டும் தானே? அல்லது பின்னாடி போய்விடுவீர்களா? நான் வெற்றியடைவேன் என்று புரிந்திருப்பவர்கள், மேலும் பிறரையும் அடைய வைப்பேன் என்பவர்கள் கையை உயர்த்துங்கள். கையை அனைவரும் நன்றாக உயர்த்துகின்றீர்கள், அதற்கு நன்றி. ஆனால் கையை எப்பொழுதுமே உயர்த்தி கொண்டிருக்க வேண்டும், அவ்வப்போது இல்லை. சுற்றுப்புற சூழ்நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையின் மூலமாக மற்ற சூழ்நிலையை மாற்றம் செய்யுங்கள். சூழ்நிலையில் வராதீர்கள், முன்னேறி செல்லுங்கள், மேலும் முன்னேறச் செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் உதவியாளர் தானே. ஆகையால் சதா கொடுப்பது என்றாலே முன்னேறுவதாகும். மேலும் முன்னேறிக்கொண்டே இருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு குழந்தைகளும் எந்த ஒரு லட்சியத்தில் இருக்கிறீர்கள்? தீவிர புருஷார்த்தி, முயற்சியில் தொய்வில்லை தானே? சரியாகிவிடும், சரியாகிவிடும் இந்த மாதிரி நினைக்காதீர்கள். சரியாகியே தீர வேண்டும். ஏனென்றால் பாபாவிடம் அன்பு உள்ளது தானே. பாபாவிடம் அன்பு உள்ளது என்றால் பாபாவிற்கு யாரிடம் அன்பு உள்ளது? தீவிர முயற்சி செய்யும் குழந்தைகளிடம். இப்பொழுது நீங்கள் என்னவாக மாறுவீர்கள்? தீவிர முயற்சியாளர். யார் தன்னை தீவிர முயற்சியாளராக்கி பிறருக்கும் உதவி செய்வேன் என்று நினைக்கின்றவர்கள் கையை உயர்த்துங்கள். கையை உயர்த்துவதில் அனைவரும் உஷாரானவர்கள். பாப்தாதாவிற்கு மகிழ்ச்சி. தைரியம் வைத்துள்ளீர்கள் தானே? அப்படியானால் தைரியம் குழந்தைகளினுடையது, உதவி பகவானுடையது. நிச்சயமாக உதவி கிடைக்கும். ஆக வேண்டும் என்ற இந்த ஆசையை மட்டும் வையுங்கள். செய்தே ஆக வேண்டும். முயற்சி செய்யாதவரல்ல, முயற்சியாளர். பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். ஒரு சில குழந்தைகளை இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கின்றார். முயற்சியில் விஷயங்கள் வரும்பொழுது பலவீனம் அடைகின்றார்கள். ஆனால் கூடாது. தைரியசாலியாகி தைரியசாலியாக பிறரையும் மாற்றுங்கள்.
தினசரி வரக்கூடியவர்களிடம் தீவிர முயற்சி செய்ய வேண்டும் என்ற லட்சியம் ஓரளவாவது உள்ளது. லட்சியமே இல்லை என்று கூற முடியாது. லட்சியம் உள்ளது. இடையில் ஏதாவது விஷயங்கள் வந்துவிட்டால் முயற்சி என்ற விஷயத்தில் கொஞ்சம் யோசிக்கின்றார்கள். அதனால் செய்வதில் சிறிது கால தாமதம் ஆகின்றது. ஆகையால் தினமும் அமிர்த வேளையில் சோதனை செய்யுங்கள். என்னுடைய முயற்சியின் நிலை தீவிரமாக அல்லது நடந்து கொண்டிருக்கின்றது, அடைந்து விடலாம், ஆகிவிடலாம், இந்த மாதிரி எண்ணங்களை வைக்கவில்லை தானே? தீவிர முயற்சியாளர் ஆகுங்கள். முயற்சி செய்கின்றீர்கள், ஆனால் சோதனை செய்யுங்கள். தீவிர முயற்சியாளராக இருக்கின்றேனா? பாப்தாதாவிற்கு மிகவும் பிடித்தமானவர் யார்? தீவிரமாக முயற்சி செய்பவர்கள்தான். ஆகையால் ஒவ்வொரு குழந்தையும் என்னவாக மாற வேண்டும்? தீவிர முயற்சியாளராக மாற வேண்டும் தானே? கையை உயர்த்துங்கள். ஆக வேண்டும். ஆக வேண்டுமா அல்லது ஆகிக்கொண்டே இருக்கின்றீர்களா? இந்த லட்சியத்தை ஒருபோதும் விடக்கூடாது. தீவிர முயற்சி செய்பவர்களாகவே இருக்க வேண்டும். பிறரையும் கூட மாற்ற வேண்டும். இந்த லட்சியம் இருக்க வேண்டும். யாருடைய மனதில் இந்த லட்சியம் உள்ளதோ அவர்கள் கையை உயர்த்துங்கள். நல்லது. கையை அனைவரும் உயர்த்துகின்றீர்கள். சிறிது மந்தம் ஏற்பட்டாலும் தீவிரமாக மாற்றிவிடுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மாயாவும் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் அனைத்து குழந்தைகளும் யார்? உங்களுடைய பட்டம் என்ன? மாயாஜித், மாயை வென்றவர்கள். யார் மாயை வென்றவர்களாக ஆவீர்கள்? அவர்கள் கையை உயர்த்துங்கள். அனைவரும் கையை உயர்த்துகின்றார்கள். பாப்தாதாவிற்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. ஏனென்றால் தைரியம் வைத்திருக்கிறார்கள். தைரியம் குழந்தைகளினுடையது, உதவி பாபாவினுடையது. கையை ஒருபோதும் விடக்கூடாது. பாப்தாதாவின் உதவி முதலில் உள்ளது. தைரியத்தை விட்டுவிட்டால் அனைத்தும் போய்விடும். தைரியம் உள்ளது என்றால் தைரியம் குழந்தைகளினுடையது. உதவி செய்வதற்காக பாபா இருக்கின்றார், சரிதானே? தைரியசாலி குழந்தைகள் கையை உயர்த்துங்கள். சிலர் இரண்டு கையையும் உயர்த்துகின்றார்கள். நல்லது. கையை உயர்த்துவது சகஜம். ஆனால் முயற்சியினுடைய கையை உயர்த்த வேண்டும். பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். எப்பொழுதும் குழந்தைகளிடம் ஊக்கம் மற்றும் உற்சாகத்தின் அலைகள் இருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தைகளிடமும் முதலில் நம்பரில் வருவதற்காக லட்சியம் இருக்கிறது தானே. இரண்டாம் நம்பரில் வருவதில்லை தானே. முதல் நம்பரில் வந்தே ஆக வேண்டும் என்று எண்ணுபவர்கள் கையை உயர்த்துங்கள். அனைவரும் கையை உயர்த்துகிறார்கள். கையை நன்றாக உயர்த்துகிறார்கள். பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். நீங்கள் கையை உயர்த்துவதை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். ஆனால் மகிழ்ச்சி அடைய வைத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லது. இந்த முறை சேவையின் வாய்ப்பு யாருடையது? இந்தூர் மற்றும் போபால் மண்டலம் 10,000 பேர் வந்துள்ளனர். பாதி வகுப்பும் அவர்கள்தான். இந்த முறை மொத்தமாக 26,000 பேர் வந்துள்ளனர். அனைத்தையும் விட விட மிக பெரிய குரூப். அப்படியென்றால் வெற்றிதானே. வாழ்த்துக்கள். யார் சேவைக்காக வந்தவர்கள் கையை உயர்த்துங்கள். நல்லது. தைரியம் குழந்தைகளினுடையது, உதவி பாபாவினுடையது. நல்லது. எப்பொழுதுமே தைரியத்தை ஒவ்வொரு காரியத்திலும் வைக்க வேண்டும். நாம் செய்யவில்லை என்றால் வேறு யார் செய்வார்கள்? நாம் தானே இருக்கின்றோம். அப்படித்தானே? நாம் தான் இருக்கின்றோம். மேலும் பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். ஏனென்றால் தைரியத்திற்காக உதவி கிடைக்கிறது. நல்லது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இரட்டை அயல்நாட்டு சகோதர சகோதரிகளுக்காக பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் மீதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். ஏனென்றால் வெளிநாட்டினர் இந்த சபையின் பாக்கியத்தை நல்ல முறையில் வெளிப்படுத்துகின்றார்கள். வெளிநாட்டினரை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு முறையிலும் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் கையை உயர்த்தாதவர்கள் இல்லை. மேலும் நல்ல எண்ணிக்கைகளோடு அதிகமானோர் வருகின்றார்கள். ஆகையால் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மதுபன் நிவாசிகளுடன். நல்லது. மதுபனை சார்ந்தவர்களுக்கு அழைப்பு கிடைக்கின்றது. ஆகையால் மதுவனத்தை சேர்ந்தவர்கள் நன்றாக சேவை செய்து வருகின்றார்கள். சேவையின் ரிசல்ட் நன்றாக உள்ளது. பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். ஏனென்றால் மதுபன் நிவாசிகள் ஒவ்வொரு துறையையும் சார்ந்தவர்கள். ஒவ்வொரு துறையிலும் கவனம் வைத்துள்ளார்கள். ஆகவே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மதுபன் வாசிகளுக்காக. நல்லது. முதல் முறையாக அதிகமானோர் வந்துள்ளனர். பாதி வகுப்பு முதல் முறையாக வந்தவர்கள்தான். நன்றாக கையை உயர்த்துங்கள். நல்லது. நாலாபுரமும் இருக்கின்ற விசேஷமான சகோதர சகோதரிகளுக்கு யார் எப்பொழுதுமே கட்டளை நிலையாக இருக்கின்றார்களோ அந்த மாதிரி குழந்தைகள் பாப்தாதாவின் கவனத்தில் உள்ளார்கள். யார் ஒவ்வொரு காரியத்திலும் முன்னேறி செல்கின்றார்களோ அவர்களையும் பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். விதவிதமான செயல்களில் அந்த ஆத்மாக்கள் கையை உயர்த்துகின்றார்கள். நல்லது. அந்த மாதிரி முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளை பாப்தாதா பார்க்கின்றார். அவர்களுக்கு விசேஷமாக மிக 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 மனதார அன்பு நினைவுகளை உரித்தாக்குகின்றார்கள். தாதி ஜானகிஜி அன்பு நினைவுகளை கொடுத்திருந்தார்கள். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அறையில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஜனக்குழந்தைக்கு விசேஷமாக அன்பு நினைவுகளை தருகின்றார். உங்கள் அனைவரின் சார்பாக அன்பு நினைவுகளை கொடுக்கின்றேன். ஏனென்றால் அவரின் மனம் இங்குள்ளது, பாக்கி சரீரம் அங்குள்ளது. சபையினர் அனைவருமே அவர்கள் முன்னால் இருக்கின்றனர். நல்ல முயற்சியில் நம்பர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆகையினால் நோயிலும் முதல் நம்பரில் வந்துவிட்டார். இல்லையென்றால் ஒருபோதும் வாய்ப்பை இழப்பதில்லை.
பாப்தாதா மிக மிக மனதார அன்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்காகவும் தாதி ஜானகி கூறுகின்றார்கள், பாபா அந்த மாதிரி ஒரு மந்திரம் செய்யுங்கள், நான் உங்கள் முன்னால் வர வேண்டும். இப்பொழுது எழுந்திருப்பது சரியல்ல, வலி உள்ளதுதானே. மோகினி சகோதரி, இவர் கூட தைரியம் வைத்துள்ளார். வாழ்த்துக்கள், முன்னேறுங்கள். ஈஷு தாதி எவர் ரெடி, ஒவ்வொரு விஷயத்திலும் சரி சரி, ஹாஞ்சி நல்லது. தன்னுடைய பாகத்தை நன்றாக நடிக்கின்றீர்கள். ருக்மணி தாதி நன்றாக உள்ளீர்கள் தானே? நல்லது. தைரியம் வைத்து இவ்வளவு முன்னேறி உள்ளீர்கள், நல்லது. டில்லியில் உள்ள அனைவருக்கும் மிக மிக வாழ்த்துக்கள். ஒவ்வொரு காரியத்திலும் கவனம் வைத்துள்ளீர்கள், எதற்கும் தயாராக உள்ளீர்கள். எவர் ரெடி. நிர்வை சகோதரர் மீட்டிங் சமயத்தில் பாப்தாதா வரவேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார். பார்க்கலாம். பிரிஜ்மோகன் சகோதரர் நன்றாக நடக்கின்றது, மேலும் மெது மெதுவாக முன்னேற்றம் அடையும். காம்தேவி நிலையத்தின் பொன்விழா. மும்பை காம்தேவி அஸ்திவாரமாக உள்ளது. நன்றாக நடத்தினீர்கள். அனைவரும் அன்பு நினைவுகளை கொடுத்தார்கள். அனைவருக்கும் மிகுந்த அன்பு நினைவுகளை கொடுங்கள். காட்லி ஸ்டுடியோ இரட்டை அயல்நாட்டினரின் சேவையின் செய்தியை கொடுப்பதற்காக சாதனம் செய்துள்ளார்கள். மிக நல்லது. கல்கத்தா பாங்கூர் சேவா நிலையத்தின் வெள்ளி விழா. அனைவரின் சார்பாக பாப்தாதாவின் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார். வாழ்த்துக்கள். ஹாலின் வெளியிலும் புல்வெளியிலும் கான்ஃபரன்ஸ் ஹாலிலும் அநேக சகோதர சகோதரிகள் இருக்கின்றனர். நாலா பக்கத்திலும் உள்ள எங்கெல்லாமோ குழந்தைகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ, பாப்தாதாவும் உங்களை பார்த்து அன்பு நினைவுகளை தருகின்றார். மேலும் குட் நைட் கூறுகின்றார். ஓம் சாந்தி.
30-3-2014. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எப்பேற்பட்ட சுற்றுப்புற சூழ்நிலையை பார்த்தாலும் பாபாவின் அன்பு, சிநேகம் மற்றும் சக யோகத்தின் மூலமாக முன்னோக்கி சென்று கொண்டே இருங்கள். ஒவ்வொருவருடைய சிறப்பு தன்மையை பாருங்கள். தானும் தீவிர முயற்சியில் ஊக்கம் மற்றும் உற்சாகத்தில் இருக்க வேண்டும் மற்றும் உடன் இருப்பவர்களுக்கும் ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாப்தாதாவிடம் மனதில் எவ்வளவு அன்பு இருக்கிறது, இந்த அன்பின் தோற்றத்தை ஒவ்வொரு குழந்தைகளின் முகத்தின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். எவ்வளவு குழந்தைகளினுடைய அன்பு பாப்தாதாவிடம் உள்ளதோ அதைவிட அதிகமாக ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் பாபாவின் மனதில் அன்பு உள்ளது. இந்த மனதின் அன்பானது அனைத்து குழந்தைகளையும் அந்த சக்தியின் மூலம் நடத்தி கொண்டிருக்கின்றது. பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் பாபாவிடம் பாப்தாதா இருவரிடத்திலும் மனதில் மிக அதிகமான அன்பு உள்ளது. பாப்தாதாவிற்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் மனதில் அன்பு உள்ளது. ஒவ்வொருவனுடைய மனதிலும் பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் நிறைந்துள்ளது. இந்த அலௌகிக்க அன்பு ஒவ்வொருவரையும் நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே எவ்வளவு குழந்தைகள் இருந்தாலும் பாப்தாதாவினுடைய மனதின் அன்பானது குழந்தைகளை வழிநடத்தி செல்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் பாப்தாதாவின் அன்பின் பரிவாரத்தின் அன்பின் வரிசை கிரமமாக நடந்து கொண்டிருக்கின்றனர். இந்த அலௌகிக்க அன்பினை முழு கல்பத்தில் இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் அனுபவம் செய்கின்றீர்கள். பாப்தாதாவும் ஒவ்வொரு குழந்தைகளின் மனதின் அன்பை பார்த்து ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் மனதார ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். குழந்தைகள் சதா மனதில் அன்பானவரின் மனதின் அன்பை எடுத்துக்கொண்டு முன்னோக்கி செல்லுங்கள். பாப்தாதாவின் மனதின் அன்பு, பரிவாரத்தின் மனதின் அன்பு ஒவ்வொரு ஆத்மாவையும் நடத்தி கொண்டிருக்கின்றது, மேலும் நடத்தி கொண்டிருக்கும்.
பாபாவின் அன்பு எவ்வாறு ஒவ்வொரு குழந்தையையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியின் ரேகையின் மூலமாக புரிந்து கொள்கிறார். இப்பொழுது பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் மகா வீரர்களாக்கி நடந்து கொள்வதற்கான ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒருபோதும் களைப்படையக்கூடாது, பயப்படக்கூடாது. பாபாவிற்கு ஒவ்வொரு குழந்தையும் மிகவும் அன்பான.